என்ன ஒரு சூப்பரான சன்ரைஸில். இந்த மாதிரி ஒரு சன்ரைஸ் கண்டிப்பாக சென்னையில் இருக்காது. ஸோ சென்னை தாண்டி நம்ம ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம் மாட்டுப்பொங்கல் செலிப்ரேஷனுக்காக. ஸோ சென்னையிலேருந்து பார்த்திங்கன்னா போகி அன்றைக்கி கார் எடுத்து கிளம்பியாச்சு பொங்கல் செலிப்ரேஷனுக்காக. ஸோ சென்னையிலேருந்து எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து 336 கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற பீஸ் ஆஃப் மைண்ட் ஃபார்மில் தான். இது எங்கே இருக்குன்னா துறையூர் டு நாமக்கல் ரோட்டில் இருக்குது, வேலம்பட்டின்ற ஊரில் இருக்குது. ஸோ என்னோடய Instagram ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி இதுலேருந்து நிறையா வீடியோஸ் நான் போட்டிருப்பேன். ஸோ நைட்டு போகி அன்றைக்கி நைட்டு கிளம்பி பார்த்தீங்கன்னா கரெக்டாக சன்ரைஸ்க்கு நாங்கள் வந்து இந்த ஊருக்கு வந்துட்டோம். எல்லா டிராஃபிக்கையும் தாண்டி சன்ரைஸ் ஆகிடுச்சு, பொங்கல் கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா லொக்கேஷனு. என்ன ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வியூ, பியூட்டிஃபுல்லான ஒரு லொக்கேஷனில். ஸோ இங்கே தான் நம்ம பார்த்திங்கன்னா இந்த பொங்கல் செலிப்ரேஷன் பண்ண போகிறோம் இந்த வாட்டி. இந்த வீட்லேயே பாருங்கள், மருதாணி செடி வச்சுருக்காங்க, எவ்வளோ பெருசு மரம் மாதிரி இருக்குது. ஸோ சென்னையிலலாம் இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இங்கே பாருங்கள், கொத்தமல்லி காசு கொடுத்து வாங்கிறது போய் இங்கே பாருங்கள் கீழே சும்மா போட்டு வச்சுருக்காங்க, அது விளைஞ்சிருக்கு. தக்காளி. ஸோ இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா காய்கறிலாம் வந்து வாங்க வேண்டிய வேலையே கிடையாது, எல்லாமே இங்கேருந்தே எடுத்துப்பாங்க. ஸோ பொங்கலுக்கான தேவையான பொருட்களை வாங்குறதுக்கு நம்ம வந்திருக்க ஒரு பக்கத்தில் இருக்கிற டவுன் தான் இது வந்து பவித்ரம்ன்ற ஊர். ஸோ இதுதான் அந்த டவுனு. ஸோ என்ன வாங்கினாலும் இங்கே தான் வந்து வாங்கிட்டு போனோம். இங்கே தான் மார்க்கெட் கடைங்க எல்லாமே இருக்கும் அதிகமாக. ஸோ எல்லாருமே பார்த்திங்கன்னா ஃபேமிலியாக வந்திருந்தோம். ஸோ அதனால் பொங்கல் செலிப்ரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த கோலத்தை பார்த்தாலே அவங்க தெரிஞ்சிருக்கும். ஸோ பொங்கல் செலிப்ரேஷன் வந்து கோலத்தோடு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது வந்து நார்மல் பொங்கல் நினைக்காதீங்க, இது வந்து ஆக்சுவலாக மாட்டுப் பொங்கல். இந்த ஊரில் பார்த்திங்கன்னா நார்மல் பொங்கல் வந்து அந்தளவுக்கு கொண்டாட மாட்டாங்களாம், மாட்டுப் பொங்கல் மட்டும்தான் கொண்டாடுவாங்க. அன்றைக்கி தான் பொங்கல்லாம் வச்சு நல்லா கொண்டாடுவாங்க அப்படின்ட்டு. ஸோ தைப்பொங்கல் அன்றைக்கி எதுவும் பண்ணலை, அடுத்த நாளான மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி தான் அந்த செலிப்ரேஷனு. ஸோ அதை செலிப்ரேட் பண்ண தான் நம்ம வந்து ஃபார்முக்கு போயிட்டுருக்கோம். ஸோ வீட்டிலேருந்து ஃபார்ம் பார்த்திங்கன்னா ஒரு 300 மீட்டர் இருக்கும். ஸோ இதுதான் அந்த பீஸ் ஆஃப் மைண்ட் ஃபார்ம். நாங்கள் ஆக்சுவலாக லீஸ்க்கு எடுத்து பண்ணிகிட்ருக்கிற ஃபார்மு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரைஸ் வந்து போட்டிருக்கோம், அரிசி போட்டிருக்கோம், நெல். ஸோ இதான் அந்த லெஃப்ட் சைடில் எல்லோ கலரில் இருக்கிறது தான் நாங்கள் லீஸ்க்கு எடுத்துருக்கிறதுல லேண்டு. ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா அறுவடைக்கு தயாராகிடுச்சு தை மாதம். ஸோ நெக்ஸ்ட் வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணிடலான்னு சொல்லிட்டாங்க. ஸோ இங்கே தான் இந்த இடத்துல தான் பார்த்திங்கன்னா மாட்டுப்பொங்கல் வந்து இன்றைக்கி செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஸோ இவங்களோட மாட்டுப்பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தென்னை மரத்துக்கெலாம் வந்து பெயிண்ட் அடிக்க சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பெயிண்ட்டு அவங்களே ரெடி பண்ணி தென்னை மரத்துக்கு எல்லாம் இருந்த எல்லா தென்னை மரத்துக்கும் அடிக்க சொன்னாங்க. ஸோ எல்லா தென்னை மரத்துக்கும் அடிச்சிட்ருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்ஸ்லாம் நம்மளோட சேனலில் பைக் ட்ராவல் வ்ளாக்ஸ்லாம் வரும், ட்ராவல் வ்ளாக்ஸ்லாம் வரும், இந்த மாதிரி அப்பப்போ வ்ளாக்ஸ்லாம் வரும். ஸோ என்ஜாய் பண்ணுங்கள்.
மறக்காமல் Instagram பேஜும் ஃபாலோ பண்ணுங்கள். பீஸ் ஆஃப் மைண்டோட Instagram பேஜும் தர லிங்க்கில், ஸோ அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். சென்னையில் நம்ம வந்து மாட்டுப் பொங்கல் செலிப்ரேட் பண்ணி நான் பார்த்துருக்கேன். ஸோ ஊர் சைடு எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குறது தான் ஃபஸ்ட் டைமு. அதுவும் நாமக்கல் சைடு எப்படி பண்ணுறாங்கன்றது தான் பார்க்குறது ஃபஸ்ட் டைமு. ஸோ நீங்கள் நாமக்கல் சைடு இருந்தீங்க அப்படின்னா வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு உங்களோட ஃபீட்பேக்ஸ்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இப்படி தான் பண்ணுவீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா கழுவுறவங்க தான் அந்த லேண்ட் வந்து லீஸ் கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. ஸோ இவங்களோட இடம் தான் இது ஃபுல்லாகவே. மொத்தமாக பார்த்திங்கன்னா 5 மாடு இருக்குது. ஸோ எல்லா மாடையும் இப்போ கழுவிட்டுருக்காங்க, ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் கழுவிட்டு கொம்புக்கெல்லாம் வந்து பெயிண்ட் அடித்து மாட்டு பொங்கல் வந்து பூஜை போட போகிறாங்க. ஸோ ஈவினிங் ஆகிடும் அதுக்கு. ஸோ இப்போ தான் அந்த ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஒன்று ஒன்றா. ஸோ மாட்டுப்பொங்கல் எது கொண்டாடுறோன்னு உங்களுக்கு அந்த பேரே தெரிஞ்சிருக்கும். ஆனால் மாடுன்னு இல்லை, எந்த அனிமல்ஸ் நம்ம வளர்த்தாலும் அந்த அனிமல்ஸுக்கு வந்து நன்றி செலுத்துகிற விதமாக தான் அந்த மாட்டுப்பொங்கல் வந்து கொண்டாடுறோம். ஸோ பாருங்கள், இந்த மாட்டு கொம்புக்கு வந்து பெயிண்ட் அடிக்கிறோம். ஸோ பொட்டுலாம் வச்சாச்சு, மாடு எல்லாத்தையும் குளிக்க வச்சு பொட்டுலாம் வச்சாச்சு. நாங்களும் குளிச்சுட்டு கிளம்பியாச்சு சாமி கும்பிட்றதுக்கு, பொங்கல் வந்து வைக்கிறதுக்கு. ஸோ எல்லா மாட்டுக்குமே பார்த்திங்கன்னா பெயிண்ட் அடிச்சுட்டு பொட்டு வச்சு பண்ணுறது தான். சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா பலூன்லாம் கட்டுவாங்க மாட்டுக்கு, பெயிண்ட்டு கொம்புக்கு பெயிண்ட்லாம் அடிச்சுட்டு. பட் இங்கே அதெல்லாம் பண்ணுறதில்ல. ஸோ பொங்கல் வைக்கிற இடம் வந்து ரெடி ஆகிடுச்சு. கோலம்லாம் போட்டு கலர் கோலம்லாம் போட்டு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், மஞ்சள், தேங்காய், ஸோ எல்லாமே ரெடி. ஸோ பொங்கல் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. பொங்கல் ரெடி ஆகிடுச்சுன்னா அதை எடுத்து சாமிக்கு வந்து வச்சு படைச்சி பூஜை போடுவாங்க. ஸோ மாட்டுப் பொங்கல் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இவங்க வழக்கப்படி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாணியில் வந்து ஒரு தொட்டி மாதிரி செய்கிறாங்க. ஆக்சுவலாக 2 சைடு கம்பு வச்சு ஒரு தோரணம் மாதிரி கட்டிட்டு அந்த தோரணத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேப்பிலை, அதுக்கப்புறம் ஆவாரம் பூ, அப்புறம் இன்னும் 2-3 செடியெலாம் இருக்குது. எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி கரும்புலாம் சைடில் கட்டிட்டு தோரணம் மாதிரி கட்டிட்டு அது கீழே வந்து பார்த்திங்கன்னா சாணிலேயே ஒரு தொட்டி மாதிரி செய்கிறாங்க. ஸோ இந்த தொட்டியில் வந்து மாடை நடக்க வச்சு தொட்டி இடிப்பாங்களாம். ஸோ இதுதான் இவங்களோட இது. ஸோ அந்த தொட்டி தான் பார்த்திங்கன்னா இப்போ செஞ்சுட்டாங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா சாணியில் இந்த மாதிரி மாட்டுக்கால் வந்து இதில் பட்டு தொட்டி வந்து உடைக்கணும். ஸோ தொட்டி செஞ்சுட்டு இது மேலே வந்து சாணியில் வந்து பிள்ளையார் பிடிக்கிறாங்களாம். ஸோ இந்த மாதிரி 9 அந்த எல்லா கார்னர்ஸ்லேயும் ஒன்று ஒன்று வச்சிடுறாங்க. ஸோ இந்த ப்ராசஸை நம்ம வந்து இப்போ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இவங்க இதில் எப்படி கொண்டாடுறாங்க இந்த ஊரில் மாட்டுப்பொங்கல் அப்படின்றது பாருங்கள். பிள்ளையார் பிடிச்சி அதுக்கு மேலே வந்து அருகம்புல் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு நம்ம வந்து பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தொட்டிகளை வந்து பால் ஊற்றுறாங்க. ஸோ பால் ஒரு ஒரு தொட்டிலேயும் வந்து பால் ஊற்றுவாங்க போல்.
இந்த மாதிரி பால் ஊற்றி வச்சிட்றாங்க. இந்த வீடியோ பார்க்குற யாராவது ஊரில் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஹார்ட்டின் போங்க, ஹார்ட்டின் போடுங்க, இல்லை லைக் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஊரில் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஸோ பாருங்கள், பால் ஊற்றிட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பூலாம் வந்து போட்டிருக்காங்க. ஸோ பழம் வாழை இலைலாம் வச்சு ரெடி பண்ணிட்டாங்க. அந்த மாட்டுக்கான கயிறு, இது புது கயிறு வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அந்த கயிறு எல்லாமே வச்சு பூஜைக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பொங்கல் வச்சாச்சு ஒரு சைடு. ஸோ அந்த பொங்கல் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிடுவாங்க போல். பொங்கல் வச்சாச்சு. ஸோ இனிப்பு பொங்கல் வச்சுருக்காங்க, ரெண்டு இலையில் வச்சுருக்காங்க. இன்னொரு இலையில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை பொங்கல் வைக்கிறாங்க, பால் பொங்கல். ஸோ தேங்காய், பழம், அந்த கயிறு எல்லாமே வச்சாச்சு. விளக்கு பொருத்தி வச்சுருக்காங்க. காற்று வந்து பயங்கரமாக இருக்கிறதுனால தான் விளக்கு வந்து இந்த மாதிரி வச்சுருக்காங்க, அணைஞ்சிடக்கூடாதுன்னு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக சொல்லணும். ஏன்னா சென்னையில் பொங்கல் கொண்டாடுறது வேறு, ஸோ இங்கே ஊரில் வந்து கொண்டாடுறது வேறு. ஸோ எங்களுக்கு ரொம்ப புதுசாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. இந்த 2025 பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ரொம்ப ஒரு புது அனுபவம் பசங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஒரு புதுசாக இருந்தது. மாடெல்லாம் அவங்க கழுவுனாங்க, எல்லாத்துக்கும் பொட்டு வச்சாங்க. ஸோ எல்லாமே ஒரு நல்லா இருந்தது அந்த ஃபீல் வந்து. ஸோ சாமி கும்பிட்றது பார்த்திங்கன்னா எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. சாம்பிராணிலாம் போட்டு, ஸோ தோரணம் சொன்னல, அந்த தோரணம் கட்டியாச்சு. இதுக்கப்புறம் அப்படியே மாடை கூட்டு வருவாங்க போல். அந்த தோரணத்துக்கு உள்ளே மாடை கூட்டு வந்துட்டு அந்த மாடை வந்து இதை மிதித்து அந்த தொட்டியை வந்து உடைக்கணுமா. ஸோ அதுதான் அவங்களோட இது பண்ணுறது. அது எப்படி நடக்குதுன்றதான் பார்க்க போகிறோம் நம்ம. ஸோ கிராமத்தெல்லாம் பார்த்திங்கன்னா மாடு ஆடு எல்லாமே பார்த்திங்கன்னா வீட்டில் ஒரு ஆளாக தான் வந்து பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இதுவும். மாட்டுப்பொங்கல் வந்து அதுக்கு தான் எல்லா மாடுங்களுக்கும் வந்து நன்றி செலுத்துகிற மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ வந்து பாருங்கள், மாடு வந்து அதில் காலை வச்சு அந்த தொட்டியை வந்து உடைக்குது. திருப்பிட்டு திரும்ப அதே மாடை கூப்பிட்டு போகிறாங்க. உள்ளே கூப்பிட்டு போயிட்டு மறுபடியும் அது காலை வச்சு உடைக்குது தொட்டியை. ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இருக்கிற மாடு எல்லாத்தையுமே வந்து கூப்பிட்டு வராங்க. ஒன்று ஒன்றா கூப்பிட்டு வந்துட்டு எல்லாமே அந்த தொட்டியில் காலை வச்சு அந்த தொட்டியை வந்து உடைக்கணுமா.
ஸோ எல்லா மாடையும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கூட்டு வந்து மிதிக்க வச்சுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பொங்கல் வச்சதை வந்து மாட்டுக்கு வந்து ஊட்டி விட்றாங்க. மாட்டுக்கு வந்து ஊட்டி விட்டுட்டு எல்லா மாட்டுக்குமே அந்த பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டது அந்த பொங்கலை வந்து ஊட்டி விட்றாங்க. ஆக்சுவலாக நார்மலாக வச்சா சாப்பிடாதான், அதனால் கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி அந்த பொங்கலை ஊட்டி விட்றாங்க. பட் சாப்பிடுது. இது வந்து ஒரு ஃபார்மாலிட்டி. லாஸ்ட்டாக வந்து மாடை வந்து பொங்கல் சாப்பிட வைக்கிறது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுக்கு வந்து தண்ணி குடிக்க வைக்கிறாங்க. ஸோ இதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா எல்லா மாட்டுக்கும் வந்து அந்த பொங்கல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊட்டி விட்றாங்க. ஊட்டி விட்டுட்டு அந்த சாம்பிராணி பக்கத்தில் வச்சு சாம்பிராணி காட்டிட்டு மாட்டு பொங்கலை வந்து முடிக்கிறாங்க. இதுதான் வந்து ஃபைனல் ஃபினிஷிங். இது மாட்டுக்கு பாருங்கள், வாயெல்லாம் தொடச்சி விட்டு இருக்கிற இடத்துல போய் கட்டிடுறாங்க. மாட்டுப் பொங்கல் வந்து இப்படி தான் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட்ஸ் எதாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்ணி அதில் கூட நீங்கள் வந்து தனியாக பிங் பண்ணலாம் உங்களோட ஃபீட்பேக்ஸை. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மோட ஃபுல் வியூ வந்து உங்களுக்கு ட்ரோன் ஷாட் ஒன்று கொடுத்துருக்கேன். ஸோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ இந்த வீடியோ தர முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங். Thank you, bye.